Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்கள். இதனால் என்ன? நாம் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாதே. மரணத்துக்கேதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, தெளிவாக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வேத வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசுகிறதை பார்க்க முடியும். நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்படுகிறபடியால் பாவம் செய்யலாமா? ஒரு கொஸ்டினோட பவுல் இந்த இடத்துல கேட்குறதை பார்க்கலாம். இந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி, நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். அப்போ கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம், அப்போ நம்ம இஷ்டப்படி நம்ம பாவம் செய்யலாமா அப்படின்னா கூடாது, கூடாது. மரணத்துக்கேதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? எவ்வளோ அழகான விளக்கமாக இருக்குது பாருங்க. மரணத்துக்கு எதுவான பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ பாவத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்திருந்தால் மரணம் நம்மளை ஆட்கொள்ளும். அப்போ நீதிக்கு எதுவான கீழ்ப்படிதல், நீதி ஆண்டவர் நமக்கு வெளியேறப்பட்ட வேத வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். சத்தியத்தின்படி நடக்க வேண்டும், நீதியின்படி நாம் நடக்க வேண்டும். அதுதான் கிருபைக்கு கீழ்ப்படுகிறது, நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதல். அப்போ நம்ம எதற்கு கீழ்ப்படுகிறோமோ அதுக்கு தான் நம்ம அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நம்ம பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கணும், இல்லைன்னா நீதிக்கு அடிமையாக இருக்கணும். இந்த ரெண்டு இதில் மனிதன் ஏதாவது ஒரு விதத்திலே அடிமைகளாக இருக்கிறான். அப்போ எதற்கு கீழ்ப்படுகிற, அப்போ எந்த விஷயத்துக்கு எந்த காரியங்களுக்காக கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள், அதாவது நம்ம எதுக்கு கீழ்ப்படிந்திருக்கோமோ அதுக்கு நம்ம அடிமைகளாக இருக்கிறோம். அப்போ முன்னே நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னே நாம் பிறக்கும்போதே நாம் எப்படியாக இருக்கிறோம்? பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறோம். பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தும் இப்போது நமக்கு இப்படி ஒரு விலையேறப்பெற்ற உபதேசம் கிடைத்திருக்கிறது. நமக்கு சுவிசேஷம் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு சத்தியமான வேத வசனம் நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அந்த சட்டத்திட்டங்களுக்கு வேதாகமத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த சட்டத்தின்படி இந்தன்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி, இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்திற்கு நாம் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்திருக்கிறோம். மனப்பூர்வமாய் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் முன்பு ஆண்டவர் அறியாத போது உலகம், மாம்சம், பிசாசுக்கு அடிமைப்பட்டு பாவத்தில் நாம் மூழ்கி கிடந்தோம். பாவத்தில் நாம் அடிமைகளாக இருந்தோம். பாருங்க, நமக்கு யாராவது மூலமாக அறிமுகம் உள்ளவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, யார் மூலமோ நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம் இருதயத்தை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். பாருங்க, இதனாலே நம் மனப்பூர்வமாய், யாரும் கட்டாயத்தினால் கிடையாது, மனப்பூர்வமாக ஆண்டவர்கிட்ட நம்மளே நாம் அர்ப்பணித்திருக்கிறோம். அப்படி அர்ப்பணிக்கப்பட்ட நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி நன்றி செலுத்த வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் என்றோ எங்கோ எப்படியோ வாழ்ந்த நம்மளை தேடி வந்து நம்மளை மீட்டெடுத்து ஆண்டவர் தன்னுடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்மளை கழுவி சுத்திகரித்து புது சிருஷ்டியாய் மாற்றி, இதுவே வழி, இந்த வழியில் நடவுங்கள் என்று சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு நாம் அதற்கு மனப்பூர்வமாய் நாம் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் இந்த நாளில் இந்த சிந்தையோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற எண்ணத்தோடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே அப்பா ஜூன் மாதம் 2ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, நாங்கள் எதற்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமோ அதற்கே நாம் அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டாயத்தினாலும் இல்லை, வலுக்கட்டாயத்தினாலும் இல்லை, மனப்பூர்வமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாக ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே எங்களுடைய சுபாவம் சிந்தைகள் எல்லாத்தையும் நீர் மாற்றினீரே அப்பா, உமக்கு நன்றிப்பா. உமக்கு நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்வதே எங்களுக்கு பாக்கியமாக இருக்கிறது ஆண்டவரே. நன்றி தகப்பனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. அப்படியே நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.